SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் மீன ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. மீன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. உங்களுடைய ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஏழாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்க அதாவது ராகு பகவான் சஞ்சாரம் பண்றதுனால இந்த டயத்துல மீன ராசிக்காரங்களுக்கு எடுத்துக்கிட்ட எல்லா வேலைகளையும் சரிதான், எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரிதான், அதை பெரிய லெவலில் பிரம்மாண்டமா ஒய்டா பண்ணலாமா? பிரம்மாண்டம் பிரம்மாண்டத்தை நோக்கியே போகும். ஒரு ட்ரெஸ் எடுக்க போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஐநூறு அறநூறு அந்த அதெல்லாம் வேணாம், ஒரு ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறு மூவாயிரம் இந்த ரேஞ்சில் வந்து நம்ம எடுக்கணும். ஒரு கார் வாங்க போகலாமா? ஓகே, பெரிய லெவலில் கார் வாங்கலாம். பெரிய லெவலில் வந்து பைக் வாங்குறதுனாலும் சரி தான், விலை அதிகமாக இருக்கிற பெரிய லெவலில் ஒய்டாக இருக்கிற விஷயத்தை வந்து இந்த டயத்தில் உங்களுக்கு வந்து உங்களுக்கு உங்களுடைய கவனம் முழுக்களும் அதில் தான் இருக்கணும். ஏன்னா ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறதுனால ராகு பகவான் வந்து பெரிய விஷயத்தை வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துருவார். ஏழாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இப்போ இதுக்கு முன்னாடி கொஞ்ச நாட்களுக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக சின்ன சின்ன தடங்கல்கள் எல்லாமே வந்திருக்கும். நீங்கள் ஒரு பிளான் பண்ணிட்டு வந்து ஒரு ஐடியா பண்ணிட்டு போவீங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அங்கே வீட்டில் வந்து அதை ஒத்துக்க மாட்டாங்க. இல்லை இல்லை இதெல்லாம் வந்து சரி வராது, இதெல்லாம் இப்போ இப்போலாம் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு கட்டையை போடுவாங்க. ஓகேங்களா? இது மாதிரி நடந்துருந்தது. இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து ராசி அதிபதி மூன்றாம் இடத்துலேருந்து அவருடைய ஐந்தாம் பார்வை ராசிக்கு ஏழாம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்புங்க. கேது பகவான் மேலே வந்து ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிற மாதிரி ஐந்தாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பதிவுது ஐந்தாம் பார்வை. அப்போது இது வரைக்கும் இருந்த அந்த அந்த தடங்கல்கள் தடைகள் சொல்லிட்டு இருந்த வாழ்க்கை துணைவி வாழ்க்கை துணைவர் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. கூட்டு தொழிலில் வந்து இது வரைக்கும் இருந்த தடைகள் தாமதங்கள் எல்லாமே விலகும். ராசி அதிபதி ராசி அதிபதியினுடைய ஏழாம் பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல பதியுதுங்க. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பாக்கியஸ்தானத்தில் பதிகிறதுனால இப்போ மீன ராசிக்காரங்க இந்த டயத்தில் திருமண ஏற்பாடுகள் தாராளமாக பண்ணலாம். ராசி அதிபதியினுடைய குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல பதியுது. உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி யார் அப்படின்னா வந்து செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய் பகவான் வந்து இப்போதைக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுடைய பேச்சில் வந்து நறுக்கு நறுக்கு தெரியும். அப்படியே அவ்வளோ அவ்வளோ கட் அண்ட் ரைட்டாக வந்து ரொம்ப அழகாக பேசுவீங்க. என்ன விஷயமோ அதை மட்டும் ரொம்ப அழகாக வந்து ஒரு ஆர்டர் போடுற மாதிரி சொல்லுவீங்க. இப்போ இந்த டயத்தில் உங்களுடைய பேச்சுவார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி மாறி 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 வரும். அவ்வளோ அழகாக அவ்வளோ தெளிவாக பேசுவீங்க. ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயத்தில் வந்து வெளில போய் பேசும்போது இந்த டைம் இவ்வளோ அதாவது இவ்வளோ டேர்ன் ஓவர், இந்த டயத்துக்குள்ளே இந்த விஷயத்தை நான் தெளிவாக முடிச்சு கொடுத்துருவேன் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக ஒரு படம் பிடிச்சு காட்டுற மாதிரி உங்களுக்கு காட்டிடுவீங்க.
கலைத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உங்களுடைய வீடுகளுக்கு தேடி வரும், உங்களுடைய கைகளை தேடி வரும், உங்களுக்கு அழைப்பு வரும். மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானம், உபஜயஸ்தானம் சொல்லுவோம். ஓகேங்களா? அந்த வெற்றியை கொடுக்குற இடம் வந்து அதுதான். அங்கே தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அங்கே தான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ராசி அதிபதி அதிபதியும் அங்கே தான் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி, அப்புறம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா வந்து சுக்கிர பகவான். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திற்கும் நான்காம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்றாரு. அப்போ நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுடைய முயற்சிகளுக்கு பக்கபலமாக எல்லாருமே வந்து நிற்பாங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைவி பக்கபலமாக நிற்பாங்க உங்களுடைய புதிய முயற்சிகளுக்கு. புதுசாக புதுசாக ஒரு தொழில் தொடங்கலாமா, தாராளமாக அதுக்கு பக்கபலமாக நின்று இது இது மாதிரிலாம் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி சின்ன தடைகள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த தடைகளை சொல்ல மாட்டாங்க. இப்போது அந்த பிஸ்னஸில் வந்து எப்படி பண்ணால் எப்படி சக்ஸஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பக்கபலமாக நின்று எல்லா விஷயத்தையுமே செஞ்சு கொடுப்பாங்க உங்களுடைய வாழ்க்கை துணைவி. ராசிக்கு ஏழாம் அதிபதி புதன் பகவான், சூரியன், குரு, சுக்கிரன் இவங்களுடைய ஏழாம் பார்வை பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்புங்க. எதிர்பார்த்த இடத்துல இருந்து சரிதான் நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வரும். அதாவது புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, ஜவுளி கடை வச்சுறவங்களுக்கு, நகை கடை வச்சுறவங்களுக்கு, சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, வேலைக்கு போகிறவங்களுக்கு, அரசாங்க வேலைகள் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டயத்தில் நீங்கள் நினச்ச மாதிரியே நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஏன்னா பாக்கியஸ்தானமான ஒன்பதா ஒன்பதாம் இடத்துல இவங்களுடைய பார்வை, அதாவது நான்கு கிரகங்களுடைய பார்வை ஏழாம் பார்வை பதியுது. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த டயத்தில் தான் மீன ராசிக்காரங்க ரொம்ப தெளிவாக நம்ம லைஃப்பை சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து என்னென்ன பண்ணிக்கணுமோ அந்த விஷயத்தெல்லாம் வந்து நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட், சில இதில் ஷேர் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணியிருப்பீங்க. அது இதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஓரளவு வந்து ரொம்ப தொய்வாக இருந்திருக்கும். பெருசாக லாபங்கள்லாம் ஒன்றும் இல்லைங்க, போட்ட காசுக்கு ஏதோ ஒன்று கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி இருந்த அந்த நிலை மாறி இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய புதிய முயற்சிகள் மூலமாக லாபங்கள் அதிகரிக்கும். நல்லா கரெக்டாக முயற்சி பண்ணுங்கள். அதான் முயற்சின்னா வந்து இந்த விஷயத்தில் வந்து நம்ம பண்ணுறோம், இதில் எந்த அளவுக்கு வந்து நமக்கு லாபங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக அலசி ஆராய்ஞ்சு அதில் அதில் நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா மீன ராசிக்காரங்களுக்கு மிக மிக சிறப்பான எதிர்காலம் இருக்குது. ஓகேங்களா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிதான், ரொம்ப கவனமாக நிதானமாக பண்ணீங்க அப்படின்னா தாராளமாக சக்ஸஸ் பண்ணலாம் மீன ராசிக்காரங்க. இது வரைக்கும் மீன ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.